உங்கள் வீட்டில் இந்த ஒரு ப்ராடக்ட் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், அஞ்சு விதமான வேலைகளை சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தாங்க நான் வாங்கியிருக்கேன் வீட்டுக்காக. அகாரோலேருந்து இந்த மல்டி கெட்டில் எஸ்டீம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஐட்டம் வாங்கியிருக்கேங்க. இதை இப்போது அன்பாக்சிங் பண்ணிகிட்டே பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் வீட்டில் திடீர்னு கேஸ் சிலிண்டர் வந்து நின்று போயிடும். சில பேர் வீட்டில் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்காது. அந்த மாதிரி டைமில் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக கை கொடுக்குங்க. இந்த கெட்டிலில் மல்டி அப்படிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம செஞ்சுக்கலாம். நான் என்னென்ன விஷயம்லாம் செய்யலான்னு சொல்கிறேன்.
அதுவும் Bachelors க்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் Hostel இல் தங்கக்கூடிய லேடிஸ்க்கு, இன்னும் வெளியூர் போகிறீங்க, நிறைய சட்டி பானையெல்லாம் தூக்கிட்டு போக வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. ஒரே ஒரு இந்த கெட்டில் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், சட்டு சட்டுன்னு சமைச்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து அகாரோலேருந்து நான் வாங்கியிருக்கேன். இதோடைய ரேட்டு, இதோடைய லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துங்க. இப்போ இந்த கெட்டிலை நான் வந்து அன்பாக்சிங் பண்ணிட்டேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் என்னென்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் போக போக சொல்கிறேன். இதை ஆன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். அந்த ப்ளக்கை வந்து போட்டுட்டு நீங்கள் ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு இதில் வந்து ஆன் ஆஃப் இருக்குது, கீப் வார்ம் இருக்குது, ஹீட்டிங் இருக்குது, பாயிலிங் இருக்குது. இந்த மூணு ஆப்ஷன் இருக்குது இதில். இப்போ ஃபஸ்ட்டு நான் இதில் உங்களுக்கு முட்டை வந்து பாயில் பண்ணி வேக வச்சு காமிக்க போகிறேன். இப்போ வந்து ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி வந்து ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றிட்டு இதில் வந்து ஒரு கிரில்லிங் ரேக் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து அடியில் வச்சுட்டு இது போல் இந்த மாதிரி முட்டை வேக வைக்கிறதுக்குன்னு தனியாக ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு மூணு முட்டையை வந்து போட்டுட்டு பாயில் பண்ண போகிறேன். ஆன் பண்ணி ஒரு தேர்ட்டி செகண்டில் வந்து தண்ணி வந்து நம்மளுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிரும். சட்டு சட்டுன்னு வேலை முடிஞ்சிருங்க. இப்போ பாருங்கள், பாயிலிங்கில் இருக்குது.
சரியாக ஒரு அஞ்சு நிமிஷம் கூட டைம் எடுக்கலைங்க. அதுக்குள்ளேயே நம்மளுக்கு முட்டை வந்து வெந்த மாதிரி தெரியுது பார்க்கும்போதே. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு ஹை டெம்பரேச்சரில். இப்போ இந்த டெம்பரேச்சரில் கொதிக்கும் போது நம்மளுக்கு சூப்பராகவே வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து முட்டையை எடுத்து தனியாக நம்ம வச்சிடலாம். இதை வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து தோலை உரித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் அடுத்ததான் இதில் வந்து வெஜிடபிள்லாம் எப்படி வேக வைக்கிறதுன்னு சொல்கிறேன். இதே மாதிரி நீங்கள் பட்டாணி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் பீன்ஸு, கேரட்டு, அதே மாதிரி உருளைக்கிழங்கு, இன்னும் என்னென்னலாம் நீங்கள் வந்து வேக வச்சு ஸ்டீம் பண்ணி சாப்பிட விரும்புகிறீங்களோ அதெல்லாம் தண்ணி ஊற்றி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் அடுத்ததான் ஒரு மேகி வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நான் அந்த பட்டாணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை வந்து சேர்த்துட்டு லைட்டாக மிளகாப்பொடி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மேகி வந்து எந்த அளவுக்கு கொதிக்குமோ அந்த அளவுக்கு ஒரு பேக்கெட்டுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு மேகியையும் போட்டுட்டு அந்த டேஸ்ட் மேக்கரையும் அதிலே போட்டுட்டு நம்ம வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து வேக வைக்கலாம். மேகி வந்து டூ மினிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இது அதுக்கு உண்டா முன்னாடியே ஒன் மினிட்டுக்குள்ளே வெந்துடும் போல், அந்தளவுக்கு ஸ்பீடாக இருக்குது வேலை. இப்போ பாருங்கள், ஒரு ஃபார்ட்டி செகண்ட்லேயே நம்மளுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ரொம்ப ஸ்பீடாகவே டக்கு டக்குன்னு வேலை முடியுதுங்க. நல்லா கொதிக்கிது பாருங்கள்.
இப்போ நம்மளுக்கு மேகியும் வெந்து முடிச்சிருச்சு. நான் வந்து கொஞ்சம் ஜூஸியாக வந்து தண்ணியோடு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸியாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கிரேவி மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த பட்டாணி வெஜிடபிள் எல்லாமே ஸ்டீம் பண்ணிக்கலாம். கொழக்கட்டை வந்து வேக வச்சுக்கலாம். எல்லா விஷயத்தையும் பண்ணலாம். இன்னும் மெயினாக வந்து பால் காய்ச்சி டீ கூட போட்டு குடிக்கலாங்க. இப்போ நான் வேக வச்சுருக்க முட்டையை எடுத்து இந்த மேகி மேலே டாப் பண்ணிவிட்டு சூப்பராக சுட சுட சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது Bachelors க்கு, இன்னும் ஃபாரினில் தங்கி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீட்டில் இருந்துச்சுன்னா போதும், எல்லா வேலையும் ஒரே கெட்டிலில் பார்த்துடலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லிங்க்கில் கிளிக் பண்ணி பாருங்கள். Thank you. Thanks.